சூடானது எண்ணெய் சேர்த்துக்கோங்க, 2 ஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் சூடானும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பட்டை, 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகம், 10 மிளகு சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், இது கூட தக்காளி பகுதி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட காய் வெஜிடபிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி இல்லைன்னா பீன்ஸு, கேரட்டு எதுனாலும் இருக்கிற மட்டும் நீங்கள் கையில் இருக்க சேர்த்துக்கோங்க கிச்சடிக்கு. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். இப்போ காய் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. சாதாரணமாக நம்ம கிச்சடினாலே கொஞ்சம் நெகட்டியாக தான் நம்ம கிண்டுவோம். அதனால் நான் 1 கப்பு ரவைக்கு 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன் சூடாக்கி. இப்போ நம்ம வெஜிடபிள்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சு காய் வேகணும் இல்லையா, அதனால் அரை கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். அப்போ 3.5 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். இப்போ நம்ம உப்புமானா நம்ம உதிரி உதிரியாக செய்வோம், கிச்சடினாலே கொஞ்சம் நெகட்டிவாக தானே செய்வோம். அதனால் இந்த அளவு தண்ணி சேர்த்து செஞ்சிங்களாக்கும் கிச்சடி அருமையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் மல்லியெல்லாம் கருவேப்பிலை. தண்ணியுமே ரொம்ப இப்போ குயிக்காக நமக்கு டக்குன்னு கொதி வந்துருச்சு சுடு தண்ணி சேர்த்ததுனால. இப்போ இந்த டயத்தில் நம்ம ரவை எடுத்து வச்சுருக்கேன், 1 கப் ரவை. நீங்கள் கிளாஸ் இருந்தாலும் கிளாஸ்கிட்ட ஒரு கிளாஸாக ரவை எடுத்தாலும் அதே அளவு சேம் தான். இப்போ நம்ம ரவை வறுத்ததுனால நான் வறுக்கலை, நீங்கள் வறுக்காத ரவை எல்லாம் வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரவை கொட்டணும்னா கொஞ்சம் சிம்மில் ஆக்கிக்கோங்க, இப்போ உங்களுக்கு கட்டி விழுகாது. இந்த டிப்ஸு பிகினர்ஸ்க்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸு எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம மூடி போட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, அருமையான இன்றைக்கி நம்ம ரவா கிச்சடி பார்த்துருக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சது அப்படியே நமக்கு மெதுவாக சாப்பிட்டா அப்படியே தொண்டைக்குள்ளே போகுங்க. இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கமெண்டில் கேளுங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.